மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம். மூன்று அம்ச முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் ஏப்ரல் 1.4.2025 மாலை 5 மணி முதல் 2 நாள் 2.4.2025 இரண்டாம் தேதி காலை 8 மணி வரை மாநிலம் முழுவதும் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் அந்தந்த மாவட்ட சங்கத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்திற்கு சங்கத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் எஸ். தமிழ்ச்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு நம்முடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாம் ஒருபோதும் அழக்கூடாது என தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் தில்லை கோவிந்தன் அவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். அதனைத் தொடர்ந்து குருநாகப்பன் அவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை நிறைவேறும் வரை நாம் போராட வேண்டும் என தெரிவித்தார். இதேபோன்று அந்தந்த மாவட்டங்களில் காத்திருப்பு போராட்டம் மாலை 5 மணி முதல் மறுநாள் காலை 8 மணி முதல் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. மேலும் மாநில அளவில் போராட்டம் நடைபெறும் போது மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க போராட்டம் ஒன்றே தீர்வு என தெரிவித்தார்கள். மேலும் வட்ட அளவிலான போராட்டம் நடைபெறும் போது வட்ட நிர்வாகிகள் முன்னின்று நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் RB Udhayakumar இன்று மானிய கோரிக்கையில் சட்டசபையில் நமது கோரிக்கையை முன்வைப்பேன் என்று உறுதியளித்தார். நம்முடைய இந்த எழுச்சி போராட்டம் மிகப்பெரிய புரட்சி மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். முக்கிய கோரிக்கையான தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் CPS சந்தா இறுதித்தொகை வழங்கக் கோரியும், அரசாணை 33 திருத்தம் செய்து மீண்டும் கருணை அடிப்படையில் பணி நியமனம், அலுவலக உதவியாளருக்கு இணையான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் 15,700 வழங்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றதாகவும், மேலும் அரசு நம்முடைய கோரிக்கையை ஏற்று உரிய தீர்வு காணும் வரை மீண்டும் வரும் 9ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரதம் போராட்டம் நடைபெறும் என்றும், இதில் வட்டத் தலைவர் குருநாதன் தலைமையில் செயலாளர் வீரமணி முன்னிலை வகிக்கிறார். முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் துவக்க உரையாற்றுகிறார். கார்த்திகேயன், ஆசைத்தம்பி, ராமன், கவிதா ஆகியோர் வாழ்த்துரை வழங்க ராஜேந்திரன், ஜெயராஜ் ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தனர். இந்த மாபெரும் காத்திருப்பு போராட்டத்திற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொண்டனர்.
துறை கிராம உதவியாளர் சங்கம் தோழமை சங்க ஒற்றுமை, தோழமை சங்க ஒற்றுமை. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே, வருவாய்த்துறையில் பணியாற்றும் கிராம உதவியாளருக்கு, அலுவலக உதவியாளருக்கு இணையான ஊதியம்,
தமிழக அரசே முதல்வரே, தமிழக அரசே முதல்வரே, வருவாய்த்துறையில் பணியாற்றும் கிராம உதவியாளருக்கு, அலுவலக உதவியாளருக்கு, இணையான ஊதியம், வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம், வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் 15,700
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் 15,700 வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், முதல்வரே, முதல்வரே, கலைஞரின் புதல்வரே, பறிக்காதே, பறிக்காதே,
முதல்வரே, முதல்வரே, கலைஞரின் முதல்வரே, பறிக்காதே, பறிக்காதே,
கருணை அடிப்படை வேலை வாய்ப்பை
கருணை அடிப்படை வேலை வாய்ப்பை பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
33 அரசாணைக்கு
33 அரசாணைக்கு திருத்தம் செய்து, திருத்தம் செய்து, ஆணை வழங்கு, ஆணை வழங்கு.
திருத்தம் செய்து, திருத்தம் செய்து, ஆணை வழங்கு, ஆணை வழங்கு, 17/2 பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று, இதைதான் கேட்கின்றோம், தமிழக அரசை கேட்கின்றோம், நியாயமாக கேட்கின்றோம், வெல்லட்டும் சிறக்கட்டும், காத்திருப்பு போராட்டம், மாநில தழுவிய போராட்டம், மாநில தழுவிய போராட்டம்,
17/2 பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. இதைதான் கேட்கின்றோம். தமிழக அரசை கேட்கின்றோம். நியாயமாக கேட்கின்றோம். வெல்லட்டும் சிறக்கட்டும். காத்திருப்பு போராட்டம். மாநில தழுவிய போராட்டம், மாநில தழுவிய போராட்டம்.
வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு
வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம்.
காத்திருப்பு போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், தமிழக அரசு முதல்வரே, வருவாய்த்துறையின் மானிய கோரிக்கையில், வருவாய்த்துறையின் மானிய கோரிக்கையில், வருவாய்த்துறை கிராம உதவியாளரின் கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று, பறிக்கப்பட்ட, பறிக்கப்பட்ட,
வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசு முதல்வரே, வருவாய்த்துறையின் மாநில கோரிக்கை, கோரிக்கையை நிறைவேற்று, கோரிக்கையை நிறைவேற்று. பறிக்கப்பட்ட, பறிக்கப்பட்ட
கருணை அடிப்படை பணியினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், பறிக்கப்பட்ட, பறிக்கப்பட்ட,
கருணை அடிப்படை பணியினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். பறிக்கப்பட்ட, பறிக்கப்பட்ட
கருணை அடிப்படை பணியினையே வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், தந்தை கொடுத்ததை கலைஞர் கொடுத்ததை,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தந்தை கொடுத்ததை கலைஞர் கொடுத்ததை,
தந்தை கொடுத்ததை கலைஞர் கொடுத்ததை
தந்தை கொடுத்ததை கலைஞர் கொடுத்ததை பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, முதல்வரே பறிக்காதே, மீண்டும் வழங்கு, மீண்டும் வழங்கு,
முதல்வரே பறிக்காதே. மீண்டும் வழங்கு, மீண்டும் வழங்கு.
கருணை அடிப்படை பணியினையே, பறிக்கப்பட்ட பணியினையே மீண்டும் வழங்கு, மீண்டும் வழங்கு,
கருணை அடிப்படை பணியினை, பறிக்கப்பட்ட பணியினையே மீண்டும் வழங்கு, மீண்டும் வழங்கு.
ரத்து செய், ரத்து செய், ஜிபிஎஸ் ரத்து செய், ஜிபிஎஸ் ரத்து செய், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், பழைய பென்ஷன் வழங்க வேண்டும், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம், ஓலமை சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, போராடுவோம்.
ரத்து செய், ரத்து செய். ஜிபிஎஸ் ரத்து செய், ஜிபிஎஸ் ரத்து செய். வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். பழைய பென்ஷன் வழங்க வேண்டும். வெற்றி பெறுவோம்.
கோரிக்கை நிறைவேறும் வரை கருணை அடிப்படை பணி கிடைக்கின்ற வரை, கருணை அடிப்படை பணி கிடைக்கின்ற வரை போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
போராடுவோம். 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 வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம். நமதே.